உடுப்பிட்டியில் மதுபான சாலையை எதிர்த்து கடையடைப்பு போராட்டத்துக்கு அழைப்பு. யாழ் வருகிறார் ஜனாதிபதி, தடை உத்தரவு கோரி போலீசார் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல். பழுதடைந்த உருளைக்கிழங்கு விதைகளை கிளிநொச்சியில் புதைக்க நடவடிக்கை. யாழ் பல்கலைக்கழக சூழலில் டெங்கு சிரமதானம். கோவிட் காலத்தில் பின்பற்றப்பட்ட சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு சுகாதார அமைச்சர் பொதுமக்களிடம் கோரிக்கை. யுத்தத்தை வெற்றி கொண்ட மஹிந்தவே தற்போது நாட்டை வெற்றி கொள்ள ரணிலுக்கு ஆதரவு, வஜிர சுட்டிக்காட்டு. ஜனாதிபதியின் வருகையொட்டி அமைச்சர் டக்ளஸ் தலைமையில் முன்னேற்பாட்டு கூட்டம். அரசாங்கத்தை ஏமாற்றும் கோடீஸ்வரர்களுக்கு எதிராக ரணிலின் நடவடிக்கை. உடுப்பிட்டியில் மீள திறக்கப்பட்ட மதுபான சாலையினால் விரக்தியுற்ற பொதுமக்கள் கடையடைப்புக்கு அழைப்பு விடுத்துள்ளார்கள். உடுப்பிட்டியில் மக்கள் எதிர்ப்பை மீறி மீள திறக்கப்பட்ட மதுபான சாலையினால் கடுமையாக மக்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில் அதனை உடனடியாக அகற்றக் கோரி இன்று புதன்கிழமை காலையிலிருந்து மதியம் வரை உடுப்பிட்டி பிரதேசத்தில் உள்ள கடைகளை பூட்டி கடை அடைப்புக்கு உடுப்பிட்டி சமூக மட்ட அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து அழைப்பு விடுத்துள்ளார்கள். கடைகள், இரண்டு தனியார் கல்வி நிலையங்கள், சந்தை வியாபாரிகள் அனைவரும் இதற்கான ஆதரவை தெரிவித்துள்ளார்கள். அத்தோடு கண்டன ஆர்ப்பாட்டமும் அன்றைய தினம் உடுப்பிட்டி சந்தையிலிருந்து ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. ஆகவே சமூக அக்கறை உள்ளவர்கள், அரசியல் தலைவர்கள் அனைவரையும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு வழங்குமாறு உடுப்பிட்டி சமூக மட்ட அமைப்புகள் கேட்டுக்கொண்டுள்ளன. யாழ்ப்பாணத்துக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விஜயம் மேற்கொள்ளவுள்ள நிலையில் அதற்கெதிராக ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படலாம் என கருதி எட்டு பேருக்கு எதிராக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண போலீசாரினால் செவ்வாய்க்கிழமை குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து பல்வேறு கலந்துரையாடல்களில் பங்கேற்பதற்காக நாலாம் திகதி முதல் ஏழாம் திகதி வரை விஜயம் செய்யவுள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதிக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான போராட்டத்தை தடுக்கும் பொருட்டு தடை கட்டளை கோரி போலீசார் நீதிமன்றத்தில் விண்ணப்பித்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தங்கள் தரப்பு நிலைப்பாட்டினை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் புதன்கிழமை மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் பிரதிவாதிகளுக்கு கட்டளையிட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராசா கஜேந்திரன், தவத்திருவேலன் சுவாமிகள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்க பிரதிநிதிகள் என எட்டு பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
வரி அடையாள எண்ணை பெறுவதால் மாத்திரம் எவரும் தன்னிச்சையாக வருமான வரி விதிப்புக்குட்பட மாட்டார்கள் என நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. வருடாந்த வரி விலக்கு வரம்பான ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு மட்டுமே வரி செலுத்தும் கட்டாயம் உள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. ஆனால் பிப்ரவரி முதலாம் தேதி முதல் நடப்பு கணக்கொன்றை ஆரம்பிக்கும் போது, கட்டிட திட்டங்களுக்கு அனுமதி பெறும் போதும், வாகன பதிவின் போதும், அனுமதி பத்திரம் புதுப்பிக்கும் போதும், நில உரிமை பதிவின் போதும் வரி அடையாள எண்ணை சமர்ப்பிப்பது கட்டாயமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழுதடைந்த உருளைக்கிழங்கு விதைகளை கிளிநொச்சி வனவள திணைக்களத்துக்கு சொந்தமான காட்டுப்பகுதியில் உரிய நடைமுறைகள் பின்பற்றி புதைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குப்பலான் களஞ்சிய சாலையிலிருந்து செவ்வாய்க்கிழமை உருளைக்கிழங்கு விதைகளை பொதி செய்து வாகனத்தில் ஏற்றும் பணி முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் குப்ளானில் உள்ள களஞ்சிய சாலையில் பழுதடைந்த உருளைக்கிழங்கு விதைகளை பொலித்தீன் பையில் பாதுகாப்பாக அகற்றி விவசாய நிலங்கள், நிலத்தடி நீர் மற்றும் குடியிருப்புகளை பாதிக்காத வகையில் புதைக்கப்படவுள்ளது. விவசாய திணைக்களத்தின் கண்காணிப்பில் மூன்று அடி ஆழத்துக்கு கீழே பாதுகாப்பு முறைமைகளை கையாண்டு சில தினங்களுக்குள் பழுதான உருளைக்கிழங்கு விதைகள் புதைக்கப்படவுள்ளது. இதன் மூலம் பொதுமக்களுக்கோ விவசாயிகளுக்கோ மண்ணுக்கோ நிலத்தடி நீருக்கோ பாதிப்பு ஏற்படாது என துறைசார் தரப்புகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பிலான கலந்துரையாடல் திணைக்கள தலைவர்கள், துறைசார் அதிகாரிகள், விவசாயிகளுக்கும் இடையே கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. இதன்போது உருளைக்கிழங்கு விதைகளை பொலித்தீனில் பொதி செய்து பாதுகாப்பாக களஞ்சிய சாலையில் இருந்து அகற்றி பாவனையற்ற வெளியான பகுதிகளில் புதைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. உலக வங்கியின் நவீன விவசாய மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மானிய அடிப்படையில் யாழ்ப்பாணத்துக்கு கிடைத்த இருபத்தி ஒரு மெட்ரிக் டன் உருளைக்கிழங்கு விதைகள் குப்புலானில் அண்மையில் களஞ்சியப்படுத்தப்பட்டது. ஆஸ்திரேலியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்குகள் பெக்ட்ரோபெக்டீரியம் ஹெரட்டோபோரம் எனப்படும் பாக்டீரியா தாக்கத்துக்குள்ளானமையினால் பழுதடைந்திருந்தமை தொடர்பில் கடந்த டிசம்பர் பதினேழாம் தேதி கண்டறியப்பட்டது. குறித்த பாக்டீரியா தாக்கத்தினால் இருபத்தொரு மெட்ரிக் டன் விதை உருளைக்கிழங்குகளையும் பயன்படுத்த முடியாத நிர்பந்தம் தற்போது ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக சுற்றுப்புற சூழலில் டெங்கு நோய் விழிப்புணர்வு செயற்பாடும் சிரமதான பணியும் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் நல்லூர் பிரதேச சபை சுகாதார பிரிவினர் இணைந்து செவ்வாய்க்கிழமை காலை முதல் குறித்த நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இந்தியாவில் பதிவாகியுள்ள புதிய கோவிட் பிறழ்வு கொண்ட நோயாளிகள் யாரும் பதிவாகவில்லை என தெரிவித்த சுகாதார அமைச்சர் வைத்திய ரமேஷ் பத்திரன கடந்த கோவிட் காலத்தில் பின்பற்றப்பட்ட சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ரமேஷ் பத்திரன தெரிவிக்கையில், இந்தியாவில் பதிவாகி வரும் புதிய ஜே என் ஒன் கோவிட் பிறழ்வு குறித்து இந்நாட்களில் எமது நாட்டில் கருத்தாடல் இடம்பெற்று வருகின்றது. தற்பொழுது உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளபடி இது தொடர்பாக தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம். ஜே என் ஒன் கோவிட் பிறழ்வு குறித்து சுகாதார அமைச்சு தொடர்ந்து கண்காணித்து வருகின்றது.
மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆதரவுடன் இது தொடர்பாக மாதிரி சோதனைகள் நடாத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் இந்தியாவில் பதிவாகியுள்ள புதிய கோவிட் பிறழ்வு கொண்ட நோயாளிகள் யாரும் பதிவாகவில்லை. ஆனால் கடந்த கோவிட் காலத்தில் பின்பற்றப்பட்ட சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் மோசடி மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுப்பதற்காக சர்வதேச ஏ டூ பி குறுஞ்செய்தி சேவை டிஜிட்டல் மையத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான தொழில்நுட்ப குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. குறுஞ்செய்தி முறையின் அடிப்படையான பாவனையானது மோசடி மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு வழிவகுத்துள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளது. எனவே இதுபோன்ற சவால்களை எதிர்கொள்ள குறுஞ்செய்தி பரிமாற்றங்களை முறைமைப்படுத்த ஒரு மையப்படுத்தப்பட்ட குறுஞ்செய்தி அமைப்பு வலையமைப்பு பாதுகாப்பு சாதன தேவையானது அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐக்கிய ராச்சியத்தை தளமாக கொண்ட தனியார் நிறுவனமான இன்ஃபோஃபிப் மூலம் சர்வதேச ஏ டூ பி குறுஞ்செய்தி சேவை மையத்தை செயல்படுத்துவதற்கான முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மேற்படி பிரேரணை மற்றும் பரிந்துரைகளை மதிப்பீடு செய்வதற்காக நிதி அமைச்சு, பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கைகள் தொழில்நுட்ப அமைச்சு மற்றும் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு ஆகியவற்றின் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய தொழில்நுட்ப குழு ஒன்றை நியமிப்பதற்காக ஜனாதிபதியின் முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நாட்டின் தற்போதைய நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதன் மூலமே நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சிறிகொத்தவில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். யுத்தத்தை வெற்றி கொண்ட மஹிந்த ராஜபக்ச தற்போது நாட்டின் பொருளாதாரத்தை வெற்றி கொள்ளவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்து வருகிறார். அடுத்து வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக தற்போது பலரும் தெரிவித்து வருகின்றனர். இவ்வாறு தெரிவிப்பவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றால் அவர்களால் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப என்ன செய்ய முடியும்? இவர்களின் ஏமாற்று பேச்சுக்கள் மக்கள் மீண்டும் ஏமாந்துவிடக்கூடாது. அதே நேரம் போராட்ட காலத்தில் மொட்டு கட்சி மக்களுக்கு அடிபணிந்து செயற்பட்ட போதும் சர்வதேசத்தின் கோரிக்கைகளுக்கு அடிபணியாமல் எடுத்த தீர்மானத்துக்கு நன்றி தெரிவிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். பாரிய வர்த்தகர்கள் மற்றும் தொழில் அதிபர்கள் வரி வலையில் சிக்க வைப்பதற்காக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் தனிப்பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதென திறைசேரி செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த பிரிவு ஹை நெட்வொர்த் கஸ்டமர்ஸ் யூனிட் என அழைக்கப்படுகின்றது. நேற்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போது செயலாளர் இதனை தெரிவித்துள்ளார். பாரியளவிலான வர்த்தகர்கள், தனிநபர்கள் மற்றும் செல்வந்தர்கள் வரி ஏய்ப்பு செய்வதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போது திறைசேரி செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தன இதனை தெரிவித்துள்ளார். உள்நாட்டு வருவாய் திணைக்களத்தின் லார்ஜ் டேக்ஸ் பேயர் யூனிட் உள்ளது. சமீபத்தில் நாங்கள் லார்ஜ் டேக்ஸ் பேயர் யூனிட் என்று ஒன்றை தொடங்கினோம். நீங்கள் கூறுவதனை போன்ற குழுக்களை குறிவைப்பதற்காகவே இந்த பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. நாடு பெற வேண்டிய வரியை அந்த மக்களிடமிருந்து பெறுவதை உறுதி செய்யும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என திறைசேரி செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தன தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வடக்கு மாகாண வருகையொட்டி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தலைமையில் முன்னோட்ட கூட்டம் நடைபெற்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நான்கு நாள் விஜயமாக நான்காம் திகதி வடக்கு மாகாணத்துக்கு வருகை தரவுள்ளார். ஜனாதிபதியின் வருகையின் போது விசேட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெறவுள்ளது. அவ்வேளையில் ஜனாதிபதியிடம் பிரஸ்தாபித்து தீர்வு காணப்பட வேண்டிய விடயங்கள் முன்னுரிமை அடிப்படையில் அடையாளப்படுத்தப்படும் நோக்கிலான முன்னேற்ற கலந்துரையாடல்கள் வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. வடக்கு மாகாணத்தினை சேர்ந்த மாவட்டங்களின் அரசு அதிபர்கள், மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் திணைக்களங்களின் பிரதானிகள் போன்றோர் கலந்து கொண்டு கருத்துக்களை முன்வைத்தனர்.